இந்த வரிகள் யார் சொன்னது என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல ப்ரோக்ராம் நடக்குதுன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஸ்கில்ல டெவலப் பண்ணி விடுற ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுங்கிறது தான் சிறப்பு. நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற திறமைகளை மேம்படுத்துவதற்கு உண்டான ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறது தான் சிறப்பு. சரிங்களா? இதுல முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது பஞ்சநாதன் சார், எங்களோட குரு அவர்களுக்கு. நான் வந்து சொல்லிடுறேன், என்னை பத்தி ஒரு சின்ன பயோடேட்டா எனக்கு கொடுக்கணும், நான் புதுசா இருக்கிறதுனால. I am a P G assistant in corporate corporation S R P Ammaniammal school, R S Puram, right? And நான் டீச்சர் தான், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு சாதாரண ஒரு டீச்சராக தான் இருந்தேன். அப்படியே பயணத்துல நம்மளை நாம திரும்பி பார்க்கணும், ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லைங்களா? வளைஞ்சு நெளிஞ்சு. அப்போ போறப்போ நம்ம ஏதாவது செய்யணுங்கிறது ஒரு தோணல். அப்படி பண்ணிட்டு இருக்கிறப்போ பஞ்சநாதன் சாரோட ஒரு அறிமுகமாகுது ஆன்லைன்ல. அந்த அறிமுகம் என்னை நல்லா மேம்படுத்துவதற்கு ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. நம்ம சொல்லுவோங்க, அதாவது ஒரு ஆசிரியருக்கு எது ரொம்ப முக்கியமா வேணும்னா பேச்சாற்றல், அதுவும் முக்கியமா அந்த டீச்சிங் சம்பந்தமான பேச்சாற்றல். இது ஆசிரியருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே வேணும். அவங்கவங்க எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறை சார்ந்து கண்டிப்பாக நமக்கு இருக்க வேண்டும். இப்போ இந்த இது ஒரு விஷயம். நான் சொல்ல வேண்டியது ஒரு மூணே விஷயங்கள் தான் வந்தேன். ஒண்ணு, பஞ்சநாதன் சார் பத்தி என்ன அப்படின்னு சொன்னா, மனுஷன் இந்த பூமியில இருக்கிறப்பவே தான் ஏதாவது ஒரு செயலை நமக்கு உறுதி கொடுப்பாங்க இல்லைங்களா? நான் உனக்கு அதை பண்றேன், நான் உனக்கு இது பண்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மளும் சொல்லுவோம், நமக்கும் சொல்லியிருப்பாங்க. அப்படி மனிதன் நம்ம கூட பழகிறப்போ சொல்லுகின்ற அந்த விஷயங்கள் நடக்குதா அப்படின்னா சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் எப்படின்னு சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? ஆனா ஒரு மனிதன் தான் சொன்ன ஒரு வாக்குறுதியை தான் இந்த பூமியை விட்டு சென்ற பிறகும் நடத்தி காட்டுவான் என்பது அவரோட வலிமையை நமக்கு காமிக்குது. கோவிட் டைம்ல ஆன்லைன்ல பாக்குறேன், sir more than seventy six years அவரு அப்பவே. அப்போ நான் வந்து I am a lion lion member, Anandam Lions Club ஓட சார்ட்டர் பிரசிடென்ட். எங்க வீட்டில் அவரு ஒரு கிளப் நல்லபடியா நடத்திட்டு இருக்கோம், நிறைய சர்வீசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இதுல தான் நான் அவரை மீட் பண்றேன். ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் நமக்கு அடுத்த தொடர்பு வருகிறது. லயன்ஸ் கிளப்ல ஒரு மீட்டிங் லீடர்ஷிப் சம்பந்தமானது, அதுல ஆன்லைன்ல ஒரு ப்ரோக்ராம் நடக்குது கோவிட் டைம்ல. நான் பஞ்சநாதன் சாரை பாக்குறேன். அந்த பஞ்சநாதன் சார் கூட இருக்கிற பழக்கம் ஒரு ஆறு மாசம் நடக்குது. வாட்ஸ்அப்ல நமக்கு மெசேஜ் பண்றாரு ஒரு ட்ரைனரா. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பார்க்கை அவர் பார்த்து ஆன்லைன்லயே கூட ஒரு மனிதனுடைய ஸ்பார்க் அவங்களுடைய திறமைகளை எல்லாம் கணிக்க முடியும் அப்படிங்கறது நான் அவர்கிட்ட தான் படிச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? அப்போ அவர் வந்து பூமியை விட்டு போனதுக்கு அப்புறமா கூட அவர் நடத்த நினைச்சதை என்கிட்ட கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டு தான் போனார். அப்ப நீங்க எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. புள்ள இருக்குது, நிஜமாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உண்மையாக சொல்ல வேண்டும், சத்தியம் இது, ரைட்டுங்களா? அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பு கொடுக்கும், நம்ம லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? ஃபர்ஸ்ட். செகண்ட், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிறவங்க, நான் எப்பவுமே நம்மள என்ன சொல்வேன், நானும் உங்களோட சேர்ந்துதான், நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் பயணிக்கிறோம். நாம எல்லாரும் ஒரு தேடலோட தான் போயிட்டே இருக்கிறோம். காசு பணம் எல்லாமே வேணும். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், அது முக்கியமா எனக்கு படிச்சு முடிச்சிட்டோம், ஒரு வேலையில வந்து உட்கார்ந்துட்டோம்னா லைஃப் செட்டில் ஆயிடுச்சுன்னு மட்டும் யாரும் என்ன பண்ணக்கூடாதுங்க, கணக்கு பண்ணக்கூடாது. ஒரு கார் வாங்கிட்டேன், ஒரு வீடு வாங்கிட்டேன், நல்ல ஃபேமிலி அமைஞ்சிருச்சு, no no no, everything is starting and running and moving. We have to search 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 போய்கிட்டே இருக்கும். I am running fifty year fifty one years no, புரியுதுங்களா? அப்போ நான் எப்பவுமே என்ன நினைப்பேன் அப்படின்னு சொன்னா, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது ரெண்டு கைகள் அல்ல, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது பத்து கைகள். பத்து விரல் தான் இல்ல, பத்து கையே. அப்ப எத்தனை செய்ய முடியும்? சரி, இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்ன? மூணாவது point, keep your health fit. உங்களுடைய ஹெல்த்தை மட்டும் இல்ல, உங்க பாடியும் உங்க மைண்டையும் நீங்க கண்டிப்பா ஃபிட்டா வச்சிருக்கணும். சரிங்களா? யாரையும் பிளேம் பண்ணிட்டு நம்ம யாரையும் குறை சொல்பவர்களாக இருக்கக்கூடாது. இந்த பூமியில எல்லாருக்கும் எல்லாரும் அவங்கவுங்க லெவலுக்கு உண்டான பிரச்சனைகள் இருக்குது, ரைட்டுங்களா? We have to cross over, right? நம்மளை விட சாதனை செய்து வாழ்ந்து காட்டிய மனிதர்கள், பெரிய பெரிய சாதனைகளை செய்து வாழ்ந்து காட்டிய மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, ரைட்டுங்களா? அவங்க இல்லாம இருந்த இந்த பூமியில நம்ம சிறந்த விஷயங்களை கண்டிப்பாக நாம் எண்ணினால், நாம் நினைக்கணும், கட்டாயம் செய்ய முடியும். அதுக்குன்னு இருக்கின்ற சில பயிற்சி முறைகளையும் அதுக்குன்னு இருக்கின்ற நல்ல ஒரு கைடும் நமக்கு கடவுள் கொடுப்பாரு. எண்ணம் வந்தால் வழி பிறக்கும். அந்த வழி பிறந்தால் அந்த கைடு அப்படிங்கிறவங்க நமக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கைடன்ஸோட நம்ம எப்பவுமே வாழணும். வீட்டுல எப்படி அம்மா அப்பாவோ அதே மாதிரி நம்ம தொழில்லையோ அல்லது வேற ஏதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட்லயோ நமக்குன்னு ஒவ்வொரு குரு நமக்கு கண்டிப்பாக தேடல் இருக்கின்ற இடத்தில், எண்ணம் வைக்கின்ற இடத்தில் உறுதியாக நாம் இருந்தோமானால் கண்டிப்பா கிடைக்கும். சோ யாருனாலையும் பேச முடியாம எல்லாம் இல்ல, திறமையாக பேசணும்னு மனசு வச்சு செயல்படணும். நம்மளால அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு நெகட்டிவிட்டி வேண்டாம்.
நேர்மறை எண்ணங்களோடு இருங்கள். முடியாது என்று யாரா நினைத்தாலும் முடியும் என்று சொல்லுங்கள். இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சின்னராஜா சார் நான் சொல்லவே வேண்டாம், இன்னைக்கு பூரா அவர் கூட நீங்க இருந்திருப்பீங்க. எப்பவுமே எனர்ஜி இருக்கிறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உங்களோட இன்னைக்கு இந்த டைம் எனக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கும் நல்ல ஒரு மனிதர்களோட இருக்கிறக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சின்னராஜா சார் அவர் நண்பருக்கு ரொம்ப நன்றி. சிறந்த ஒரு ட்ரெயினர் நமக்கு கிடைச்சிருக்காரு, பயன்படுத்திருப்பீங்கன்னு கண்டிப்பா நம்புறேன். என்னைக்கும் அவரோட என்றைக்கும் பயணம் செய்யுங்கள். சிறந்த ஒரு வழியை நீங்கள் கண்டிப்பாக நிலையை வருவீர்கள். இந்த ப்ரோக்ராம் இங்க அரேஞ்ச் பண்ண ஜார்ஜ் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி சார், ரொம்ப நன்றி. நல்ல ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. இன்னும் நிறைய ப்ரோக்ராம் நம்ம கோயம்புத்தூர்ல சின்னராஜா சார் வச்சு டெஃபினட்டா நம்ம நடத்தலாம். நானும் இன்னைக்கு தான் மங்களா இன்டர்நேஷனலுக்குள்ள வந்திருக்கேன். I will discuss with you soon. We will make some other many other programs. Thank you very much.